வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Vijay டிவியில் சீரியல் பார்க்குறவங்களுக்கு இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பிடிச்ச சீரியல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலாக தாங்க இருக்க முடியும். ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து விஜய் டிவியிலேருந்து அவங்க மகிழ வைக்கும் விதமாக ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை வந்து ரொம்ப கேட்ச் பண்ண ஒரு சீரியல் அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மகாநதி சீரியல் தான். ஸோ ஒரு காதல் கதை, ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி இந்த விஜய், வெண்ணிலா அண்ட் காவேரிக்குரிய அந்த காதல் கதை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வெண்ணிலா வந்து சூசைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் கூப்பிட்டு விஜயை கூப்பிட்டு கோயிலுக்கு வர வச்சு, ஸோ வெண்ணிலா வந்து விஜயை வந்து மேரேஜ் பண்ணுறது மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ விஜய் வந்து அப்புறம் விஜய்க்கும் காவேரிக்கும் இணைவாங்களா என்ன அப்படிங்கிறதுலாம் ஒரு ட்விஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்குது அந்த சீரியலில். ஸோ இந்த நிலமையில வந்து அது வந்து இந்த சீரியல் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 2023ல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது வர வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. 600 எபிசோடு வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த 600 எபிசோடை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக வந்து விஜய் டிவியில் வந்து ஒரு போஸ்டர் மாதிரி விட்டுருக்காங்க, mahanadhi celebrating 600 episode அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ விஜய் அண்டு காவேரி சேருவாங்களா இல்லை வெண்ணிலா கல்யாணம் முடிச்சிருவாங்களா விஜய் அப்படிங்கிறது என்னென்னு பார்ப்போம். ஸோ உங்களுடைய ஃபேவரேட் சீன் எது, உங்களுடைய ஃபேவரேட் கேரக்டர் யார் இந்த சீரியல் அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.